எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. இந்த இனிமையான மாலை பொழுதுல நம்ம இப்போ ஒரு கவிதை பார்க்க போகிறோம். இந்த கவிதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தூர். இந்த தூர் கவிதையினுடைய ஆசிரியர் நா முத்துக்குமார். நா முத்துக்குமார் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று அவர் நம்மோடு இல்லை என்றாலும் இவர் விட்டு சென்ற கவிதை வரிகள் நமக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்த நா முத்துக்குமாரோட தூர் கவிதை நமக்கு எந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தூர், அதாவது ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா, அம்மா, குழந்தை, அந்த மூன்று பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணற்றுல வந்து வருடம் ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிணற்றுக்குள் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம், அந்த கசடுகளை எல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய வேலையில் அப்பா இறங்குவார். அப்பா வந்து இறங்கி அந்த வேலைகளை செய்யும்போது அந்த குழந்தை என்ன பண்ணுமாமா, இயல்பாக அழகாக அந்த சேற்றிலும் சகதியிலும் விளையாட விளையாடக்கூடிய ஒரு சூழலை வந்து கவிஞர் அந்த கவிதையில காமிச்சிருக்கார். அதாவது அம்மா சொல்கிறாங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டே, தங்கம் போய் மண்ணில் விளையாடாத, காலில் சேற்று புண் வந்துடும், ஒரே சேராக இருக்குது, விழுந்து விடுவ அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் குழந்தைகளுக்கு எது குதூகலம்? ஒரு புதுமையான ஒரு நீரை பார்க்கும்போதோ ஒரு சேற்றை பார்க்கும்போதே தன்னை அறியாமல் என்ன பண்ணும், கை காலை வச்சு விளையாண்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இல்லையா? அப்படி ஒரு சூழல்ல அந்த குழந்தை அம்மா சொல்வதையும் கேட்காம என்ன பண்ணுது, விளையாண்டுட்டே இருக்கு. அப்படி கிணற்றுக்குள் இறங்கும் போது அப்பா என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு பொருட்களையா மேலே எடுக்கிறார். அப்படி எடுக்கப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோழி, கொட்டாங்குச்சி, கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் எடுப்போம் இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி, கோழி, கரண்டி, வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்டி, வேலைக்காரி திருடியதாக சொல்லப்பட்ட வெள்ளி டம்ளர் அப்படிங்கிறார். அதாவது எப்படி சொல்லியிருக்காரு பாரு, நாங்கள் மனிதர்களை வந்து தப்பாக நினச்சிக்கிறோம், சில மனிதர்களை நம்ம வந்து தீர்மானிப்பது அப்படிங்கிறது தவறானது. அதான் சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது அது போல தான் நம்ம என்ன பண்ணுறாங்க, வேலைக்காரி திருடியதை சொன்ன வெள்ளி டம்ளர் எங்கே கிடக்கு, தண்ணிக்குள்ளே கிடக்கு. அதனால யாரையும் தவறாக எடை போடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த கவிதையில பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பொருட்களையாக மேலே எடுத்து போடுறாரு. எடுத்து போடும்போது அம்மா என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. சதா அப்பா கூட பேசும்போது எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இயல்பாக முன்னாடி நின்று பேசக்கூடிய வழக்கம் அந்த காலங்களில் கிடையாது. பெண் அடிமை சிந்தனை மேலோங்கிய காலகட்டம். பெண்கள் என்ன பண்ணக்கூடாது, கணவருக்கு எதிராக நின்று பேசக்கூடாது, பெரியவங்க இருக்கிற இடத்துல சத்தமா பேசக்கூடாது, அவங்க முன்ன நிம் முன்னாடி நிமிர்ந்து நின்று பேசக்கூடாது, இப்படியெல்லாம் பல்வேறு விதிமுறைகள் பெண்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தது இல்லையா? அந்த காலங்கள்ல அந்த அம்மாவும் அப்படிதான் இருக்காங்க. கடைசியா கவிதை முடிக்கையில எப்படி முடிக்கிறாரு கவிஞர் அப்படின்னா, ஆஹ் கிணற்றுக்குள்ள இருந்து எல்லா பொருட்களையும் தூர்வாரி எடுத்துக்கிட்டே இருந்த அப்பாவுக்கு அப்பாவினுடைய மனதை தூர்வார தெரியல. அதாவது மனதிற்குள் இருக்கும் அழுக்கை எடுக்க தெரியல. அம்மாவை சுதந்திரமா நடத்தல, தன்னுடைய தாய்க்கு எந்த மாதிரியான விருப்பு வெறுப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. அதாவது ஆஹ் கணவன் ஆனவன் என்ன பண்ணணும், மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும், ஆஹ் ம-, மனைவியினுடைய விருப்பம் என்ன வெறுப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கணும். அவளுடைய மனதில் உள்ள விருப்ப வெறுப்பங்களை தெரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இல்லாத நிலையை தான் இந்த கவிதையில எடுத்து காமிக்கிறார். அதனால இறுதியில் முடிக்கும் போது என்ன முடிக்கிறாரு, கிணற்றுக்குள் இருந்து என்னென்ன பொருட்களை எல்லாம் எடுத்து கிணற்றை சுத்தம் செய்த அப்பாவிற்கு தன்னுடைய மனைவியினுடைய அந்த நிலை என்ன, அவளுடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால இந்த பெண்ணடிமை சிந்தையில சிந்தனையிலிருந்து பெண்கள் ஒவ்வொருவரும் மீண்டு வர வேண்டும், ஆண்கள் பெண்களை சமமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கவிதை மூலமா கவிஞர் சொல்ல விருப்பப்பட்டிருக்காரு. நன்றி. இந்த தூர் கவிதையில குழந்தையினுடைய அந்த மனநிலை என்ன அப்படிங்கிறதையும் மிக அழகாக வந்து முத்துக்குமார் காட்சிப்படுத்திருக்காரு. சேருடா சேருடா வேணா அம்மா அதட்டுவாள் என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு தான் மனம் வரும். அப்போ அந்த குழந்தைகளினுடைய மனநிலையை எவ்வளவு ஒரு அழகாக காட்சிப்படுத்தி இந்த கவிதையில காமிச்சிருக்காருன்னு பாருங்க. அப்போ குழந்தைகளுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அவர்களை வெளி உலகம் தெரிந்து விளையாட வைக்க வேண்டும். ஆஹ் அதான் சொல்லியிருப்பாரு பாரதியார், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகா ஆகாது பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ குழந்தைகளை ஓடி விளையாட வைக்க வேண்டும். இன்று யாருமே அந்த செயலை செய்யறதே இல்லை. எல்லாரும் வீட்டுக்குள்ள விட்டு பூட்டி வைக்கிறதுல தான் இருக்காங்க. அப்ப இந்த நகர வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி எல்லா விஷயங்களையும் தொலைக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்தபடியா சொல்லுவாங்க, கா காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்போ மாலை வேளைகளில் குழந்தைகளை விளையாட விட வேண்டும். அப்படி விளையாட விடும்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த குழு குதூகலத்திற்கு அளவே இல்லை அப்படிங்கிறத வந்து நா முத்துக்குமார் இந்த வரிகள் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி குழந்தைகளினுடைய மனநிலையும் ஒரு பெற்றோரினுடைய மனநிலையும் அதிலும் ஒரு கணவன் மனைவி இருவருக்குமான அந்த நிகழ்வா குடும்ப வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறுகிய கவிதை வரிகளாக இருந்தாலும் மிக அழகாக நா முத்துக்குமார் எடுத்து காமிச்சிருக்காங்க. நன்றி.